எனக்கு அருமையானவர்களே, இந்த உலகத்துல மனுஷனா பிறந்த அத்தனை பேருக்கும் விதவிதமான எதிர்பார்ப்புகள், ஆசைகள், தேவைகள் இருப்பது இயல்புதான். ஆனா என்ன ஒண்ணு, பல நேரங்கள்ல நம்முடைய ஆசைகளும் எதிர்பார்ப்புகளும் ஏன் அன்றாட தேவைகள் கூட நிறைவேறாம போகின்றதை நம்ம பார்க்க முடியும். இதுக்கு காரணம் என்னவா தான் இருக்கும் என்று சிந்திப்போமே ஆனால், முதல்ல நம்ம கண்டுபிடிக்க வேண்டியது இந்த எதிர்பார்ப்புகளையும் ஆசைகளையும் நம்முடைய தினசரி தேவைகளையும் நிறைவேறும்படி செய்ய காரணமானவர் யார் என்பதுதான். அது வேற யாரா இருக்க முடியும்? நம்மளை படைத்த பரிசுத்த தெய்வம் தான். நமக்கு ஒரு கேள்வி தோன்றலாம், நம்மளை படைத்த இந்த தெய்வத்துக்கு என்னதான் பிரச்சனை நம்மளோட எதிர்பார்ப்புகளையும் ஆசைகளையும் அன்றாட தேவைகளையும் நிறைவேற்றி வைக்கிறதுல என்பதுதான். நம்ம வாழ்க்கை என்கிற கம்பெனிக்கு நம்மளை படைத்த தேவன் தான் பாஸ். நம்ம பாஸுக்கு மட்டும்தான் தெரியும் தன்னோட கம்பெனியில யாருக்கு என்ன பொசிஷன் தரணும், அந்த பொசிஷன்ல எப்போ ப்ரொமோஷன் தரணும், எப்ப ஆசீர்வதிக்கணும், எப்படி ஆசீர்வதிக்கணும், எப்ப எப்படி ஆசீர்வதிச்சா அது நமக்கு பயனுள்ளதா இருக்கும் என்பதெல்லாம். இப்படி நமக்கான எல்லாவற்றையும் குறித்து தீர்மானிக்க முழு உரிமையும் தகுதியும் உள்ளவர் அவர் மட்டும்தான். அத்தோடு இதெல்லாம் நம்ம வாழ்க்கையில நடக்கணும்னா நம்ம ஒரு முக்கியமான விஷயத்தை பண்ண வேண்டியுள்ளது. அது என்னன்னா, நம்மை படைத்த தேவனுக்கு, அதாவது நம்ம பாஸோட சொல்படி கேட்டு அவருக்கு கீழ்ப்படிந்து அடங்கி நடந்து கொள்வதுதான். பரிசுத்த வேதாகமத்துல நம்ம யாவரையும் உண்டாக்கின தேவனை பற்றி ஒரு உண்மை குறிப்பிடப்பட்டுள்ளதை நம்ம காண முடியும். இயேசு கிறிஸ்துவே எல்லாரிலும் எல்லாமுமாய் இருக்கின்றார். அதாவது நம் தேவன் ஆல் இன் ஆல் என்பதே. இப்படி நம் தேவன் எல்லாரிலும் எல்லாமுமாய் இருக்கின்ற பட்சத்தில் நாம் அவருக்குள், அவருடைய கட்டுப்பாட்டுக்குள், அவரை சார்ந்து அவருடைய கரங்களுக்குள் அடங்கி இருக்க வேண்டியது நமது வாழ்வின் முக்கியமான நோக்கமாக இருத்தல் மிக மிக அவசியமாகும். பரிசுத்த வேதாகமம் இப்படியாக சொல்லுகின்றது, எவன் ஒருவன் தன்னை உண்டாக்கின பரிசுத்த தேவனும் உயிர்த்தெழுந்த ஆண்டவருமாகிய இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள கரங்களுக்குள் அடங்கி இருக்கின்றானோ அவனை அவர் ஏற்ற காலத்தில் நிச்சயமாய் உயர்த்துவார். தேவனுக்கு முன்பாக தாழ்மைப்படுங்கள், அப்பொழுது அவர் உங்களை உயர்த்துவார். தன்னை உயர்த்துகிறவன் தாழ்த்தப்படுவான், தன்னை தாழ்த்துகிறவன் உயர்த்தப்படுவான். சாந்த குணம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் பூமியை தனக்கு சொந்தமாக்கிக் கொள்வார்கள் என்பவைகளே. இங்கு தேவனுடைய கரங்களுக்குள் அடங்கியிருத்தல் என்பதன் பொருள், ஏதோ நாம் தவறு செய்துவிட்டால் தேவன் நம்மை தண்டித்து விடுவார் என்ற பயத்தினால் அவருக்கு நடுங்கி ஒடுங்கி அடங்கி இருத்தல் என்பதல்ல. மாறாக நம்மை உண்டாக்கின தேவனே நம்முடைய வாழ்க்கையின் எல்லாவற்றிலும் எல்லாமுமாய் இருக்கின்றார் என்பதை உணர்ந்து அதை ஏற்றுக்கொண்டு விசுவாசித்து அது நிமித்தம் அவர் மேல் அன்பு கொண்டு முழு விருப்பத்துடனும் முழு மனதுடனும் அவருக்கே கீழ்ப்படிந்து அவருடைய பலத்தை மட்டுமே எல்லாவற்றிலும் சார்ந்து வாழ்வதே தேவனுடைய பலத்த கரங்களுக்குள் அடங்கியிருத்தல் என்பதன் பொருளாகும். பரிசுத்த வேதாகமத்துல இதற்கு ஆதாரமாக ஒரு சம்பவத்தை நம்ம காண முடியும். இங்கு எஸ்தர் என்கிற தன்னுடைய தாயையும் தகப்பனையும் இழந்த ஒரு பெண் இருக்கின்றாள். இந்த எஸ்தர் அவளுடைய தகப்பனின் சகோதரனுடைய மகனின் பாதுகாப்பில் இருந்தும் வருகின்றாள். அந்த சமயத்துல கிட்டத்தட்ட 127 நாடுகளை அரசாட்சி செய்து கொண்டிருந்த அகாஸ்வேர் என்கிற ராஜா தான் ஏற்பாடு செய்திருந்த பெரிய விருந்து ஒன்றில் ஒரு பிரச்சனை ஏற்படுகின்றது. அந்த பிரச்சனையை சரி செய்யும்படியாக தனக்கு ஒரு தகுதி உள்ள மகாராணியை அவன் மனம் முடிக்க வேண்டிய கட்டாயம் ஏற்படுகின்றது. இது நிமித்தம் 127 நாடுகளில் இருந்து சுமார் 400 பெண்கள் அழைத்து வரப்படுகின்றனர். அந்த 400 பெண்களில் ஒரு பெண்ணாக இருக்க எஸ்தருக்கும் வாய்ப்பு கிட்டுகின்றது. இந்த எஸ்தர் தேவனுடைய சமூகத்துல மிகவும் தாழ்மை உள்ளவளாக, தேவனையே சார்ந்த, தேவனுடைய பலத்த கைகளுக்குள் மிகவும் அடங்கியிருந்த பெண்ணாகவும், தேவனுக்கு கீழ்ப்படிந்தவளாகவும் ஞானம் உள்ளவளாகவும் இருக்கின்றவள். அகாஸ்வேர் ராஜா தனக்கு ஏற்ற 127 நாடுகளுக்கு தலை சிறந்த மகாராணியாக இருக்க தகுதியுள்ள ராணியை தேர்ந்தெடுக்கும்படியான நேர்முக தெரிந்து கொள்ளுதல் நடக்கின்ற சமயத்தில் அங்கு வந்திருந்த 400 பெண்களில் எஸ்தரை அந்த ராஜா பார்த்த மாத்திரத்தில் அவளை தன்னுடைய மகாராணியாக ஏற்றுக்கொள்ளும்படியான எண்ணத்தை பரிசுத்த தேவன் அந்த ராஜாவின் மனதில் தோற்றுவிக்கின்றார். இது நிமித்தம் எஸ்தர் 127 நாடுகளுக்கும் மகாராணியாக உயர்த்தப்படுகின்றாள். இந்த நிகழ்வில் நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு மிக முக்கியமான உண்மை என்னவெனில், ஒருவன் தன்னை படைத்த பரிசுத்த தேவனுடைய வல்லமையுள்ள கரங்களுக்குள் தாழ்மையுடன் அவரையே சார்ந்து அவருக்குள் அடங்கி இருக்கின்ற பட்சத்தில் தேவன் அவனை ஏற்ற காலத்திலே நிச்சயமாய் உயர்த்தியே தீர்வார் என்பதே. இத்தோடு சேர்த்து நம்ம மற்றும் ஒரு முக்கியமான விஷயத்தை தெரிந்து கொள்ளவும் வேண்டும். அந்த விஷயத்துல மிகவும் எச்சரிக்கையாகவும் இருக்க வேண்டும். நம்மள பல பேரு நம்ம தேவனுடைய கரங்களுக்குள்ள அடங்கி இருப்பதா சொல்லிக் கொள்கின்றோம், அப்படித்தான் நினைத்து கொண்டு இருக்கின்றோம். ஆனா நிஜத்துல நம்ம அப்படி இல்லை. காரணம், நமக்கே தெரியாம நமக்குள்ள குடிகொண்டிருக்கும் பெருமை, நான் என்கின்ற அகந்தை தான். இது என்னால தான் நடந்தது, என்னுடைய சாமர்த்தியத்தினால தான் இதை நான் பெற்றுக்கொண்டேன், நான் மட்டும் இல்லைன்னா அவ்வளவுதான் என்ற நமக்குள்ள தோன்றும் மேட்டிமையான எண்ணங்களும் நம்முடைய பேச்சுக்களும் தான் நமக்குள்ளே பெருமை இருப்பதற்கான மிகப்பெரிய அடையாளங்கள் ஆகும். இந்த பெருமையும் நான் என்கின்ற அகந்தையும் நம்ம கிட்ட இருக்கிற வரைக்கும் நம்மளால ஒருபோதும் தேவனுடைய கரங்களுக்குள்ள அடங்கி இருக்கவே முடியாது. ஆகவே நம்ம பரிசுத்த தேவனுடைய கரங்களுக்குள்ள அடங்கி இருக்க விரும்பினா நம்ம செய்ய வேண்டியதெல்லாம் முதல்ல நம்மகிட்ட உள்ள பெருமையை, நான் என்னாலதான் என்ற அகந்தைகளை முற்றிலுமாய் அகற்றி போடுவோம். பரிசுத்த தேவனும் உயிர்த்தெழுந்த ஆண்டவருமாகிய இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள கரங்களுக்குள் நாம் தாழ்மைப்படுவோம். நமக்கு எல்லாமே அவர்தான் என்று அவரையே சார்ந்து அவருக்குள்ளாக அடங்கி வாழ பழகிக் கொள்வோம். இப்படியாக ஒருவேளை நாம் வாழ்வோமே ஆனால் நிச்சயம் நம் தேவன் ஏற்ற காலத்திலே நம்மை உயர்த்தியே தீருவார், அளவில்லாமல் நம்மை ஆசீர்வதிக்கவும் செய்வார். இக்காணொலியை இறுதி வரை கண்ணுணர்ந்து மேற்கூறியவைகளை கேட்டு தங்களின் அன்றாட வாழ்வில் கைகொள்ளப் போகின்ற உங்கள் யாவரையும் பரிசுத்த தேவன் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக.